முருகா உங்கள் கடவுளா? ஓகே, முருகா எல்லாருக்குமே முருகன் தான். சாப்பிட்டாச்சு எல்லாரும். நீங்கள் சாப்பிட்டாச்சா?
அது ஃப்ரீயாக வந்து.
இல்லை, இந்த சாமான் இருக்கே, சரி ஓரமாக இருக்கட்டும், நாங்கள் வச்சுட்டு. ஒன்லி ஒன் முருகன் தான். எஸ், எம்மதமும் சம்மதமே நான். ஏ ஜேகே, எப்படி இருக்க? இஷ்டத்துக்கு வர, இஷ்டத்துக்கு ஓடுற. ஹாய் ராஜசேகர், ஹலோ. அதிகாலை வணக்கம். கண்டிப்பாக கரெக்டாக சொல்லிட்டீங்க. இனிமேல் நம்ம லைவ் ரெகுலராகவே லெவன் ஓ கிளாக் கண்டிப்பாக நான் லைவ்ல தான் இருப்பேன், வந்துருங்க. ஹாய், அதிகாலை வணக்கம். நெப்போலியன் பிரதர், சாப்பிட்டீங்களா?
ஜேகே ஹிந்திக்காரங்க லைவ்ல
ஜேகே, ஏன் சொல்லாம கொள்ளாம ஓடுற?
ஹிந்திக்காரங்க லைவ் பார்த்துன்னு இருக்கு ஜேகே.
சுமிங்க என்னோட பேர். உங்கள் பேர்? వద్దు నాకు.
ஜேகே
ஹாய் ஸ்ரீலங்கா பிரதர், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். Okay bye Sridhar, good night, take care. நாளைக்கு பார்க்கலாம். ஹலோ லக்ஷ்மி நாராயணன், நல்லா இருக்கீங்களா பிரதர்?
ஜேகே என்ன ரிப்ளை பண்ணல.
ஜேகே எஸ், எம்மதமும் சம்மதம், கரெக்ட்.
முழு பெயர் நான் எப்பயும் சொல்ல விரும்புறது இல்லைங்க. நான் சுமின்னு சொல்லிக்க விரும்புகிறேன். நான் அதையும் சொல்லிட்டேன். ஹாய் ராஜசேகர், சொல்லுங்கள். நாளைக்கு வரீங்களா? ஓகே. நல்லா வரேன்னு இல்லை, நாளைக்கு வரேன். எனிவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் சொன்னதை. So okay.
எந்த காரணம்?
ம் சாலு. ம். Yes Gomathi, correct. Hello. తిన్నాను ஜேகே. నువ్వు என்ன తిన్నావు? <laughs> என்ன சாப்பிட்ட ஜேகே? எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஏன் நீ வந்துட்டு ஓடி போயிட்ட? வர வர ஏன் சொல்லிட்டு போக மாட்டேங்கிற? இதெல்லாம் சொல்லு. முன்னாடிலாம் சொல்லிட்டு போவல, லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். இப்போலாம் ஏன் சொல்லாம கொள்ளாம ஓடுற? பத்து நிமிஷம் கூட லைவ்ல இருக்க மாட்ற. அப்படி ஒரு வேளை இருந்தாலும் சொல்லாம கொள்ளாம ஓடி போற. ரெண்டு கமெண்ட்டுக்கு மேலே வர மாட்டேங்குது. Thank you. கண்டிப்பாக சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். சொன்னதுக்கு நல்லது. பா டாடி, கோழி அறுபத்தஞ்சு இல்லையா?